கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. இது நிமித்தம் நீ ஏறின கட்டிலிருந்து இறங்காமல் சாகவே சாவா என்று கர்த்தர் சொல்கிறார். இது நிமித்தம் என்று போடப்பட்டிருக்கிறது. அப்ப இது நிமித்தம்னா யாருக்காக சொல்லப்பட்டதோ அவர் ஏதோ ஒரு வம்பு பண்ணியிருக்கிறார், ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கிறார், தேவன் பிரியமில்லாத காரியம் ஒன்றை அவர் செய்திருக்கிறார், இதனாலதான் உனக்கு இந்த தண்டனை அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நீ ஏறின கட்டில இருந்து இறங்க மாட்ட, அவ்வளவுதான், நீ படுக்கையாகி விடுவாய். ஏன்னா கண்பானவர்களை, இதை சொல்றது யாருன்னா எலியா சொல்றாரு பாருங்க. அவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, 2ஆம் வசனம் சொல்லுகிறது, அகசியா சமாரியாவில் இருக்கிற தன் மேல் வீட்டிலிருந்து கிராதியின் வழியாய் விழுந்து வியாதிப்பட்டு இந்த வியாதி நீங்கி பிழைப்பானா என்று எக்ரோனின் தேவனாகிய பாகால் சேபுனிடத்தில் போய் விசாரிக்க போனான். ஒரு அந்நிய தேவர்கிட்ட போய், எங்க ராஜா இப்படி கீழே விழுந்துட்டார் ஐயா, அவர் பிழைப்பாரா பிழைக்க மாட்டாரா அப்படின்னு விசாரிக்க போனான், குறி கேட்க போனான். இன்னைக்கு நிறைய அந்நிய தேவர்களை வைத்து குறி சொல்லக்கூடியவர்கள் நிறைய இருக்கிறார்கள். அவங்க கிட்ட போய் நல்ல காலம் பிறக்குமா பிறக்காதா என்று குறி கேட்பதற்காக அன்னைக்கு போனாங்க. அப்பதான் கர்த்தருடைய ஊழியக்காரர் சொன்னார் பாருங்கள், நீ இப்படி இஸ்ரவேலில் தேவன் இல்லை என்றா நீ அந்த தெய்வத்திட்ட போன? நம்முடைய தேவன் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு மகத்துவமானவர், அவரால் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்யக்கூடியவர் ஒருவரும் இல்லையே. இப்படி இருக்கும்பொழுது நீ ஏன் அங்க போன? நீ போனதுனால அவன் பிழைக்க மாட்டான், ஏறின கட்டில இருந்து இறங்க மாட்டான் என்கிற ஒரு காரியம் இங்கே சொல்லப்பட்டுகிறது. ஆண்டவரே, நாங்கள் எங்களுக்கு விடுதலை வேண்டும் என்பதற்காக உம்மை தவிர வேறு எந்த தவறான காரியங்களையும் நாங்கள் செய்து விடாதபடி நீர் எங்களை காத்துக்கொள்ளும் என்று நம்ம கேட்க வேண்டியது அவசியம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, ரொம்ப கவனத்தோடு எங்க வாழ்க்கையை நாங்கள் ஓட்டணும் ஆண்டவரே. சில சூழல்கள் நாங்கள் சிக்கல் இருக்கும் பொழுதெல்லாம் அப்படி செஞ்சாலாவது பிழைத்துக் கொள்வோமா என்று தவறான முடிவு எடுக்கிறோம். கவனத்தோடு வாழ எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.